ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு மொட்டை போட போகிறோம். அதனால் எடுத்து வச்சிட்ருக்குறோம். சாப்பாடெலாம் கொஞ்சம் கொண்டு போகிறோங்க, சமைச்சு எடுத்துகிட்டு போகிறோம். பாருங்கள், தக்காளி சாப்பாடு. தக்காளி சாப்பாடு செஞ்சுருக்குறோம். பனானா, அப்புறம் பிளேட்டு, பாக்கு மரத்தட்டு வாங்கியிருக்கிறோம். எல்லாம் எடுத்துகிட்டு மாம்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. பாருங்கள், குட்டி பாப்பா ஹாய் சொல்லுங்கள். ஹாய். இவங்களுக்கு தான் மொட்டை ரெடி ஆயிட்டாங்க. எடுத்துக்கோ எடுத்துக்கோ, எடுத்து உள்ள வை.
உள்ள போ.
இங்கே ஒரு ஆள் ரெடியாக இருக்கிறாங்க, வெளியில் போயிட்டாங்க. அவங்க ரெடியாக கிளம்பிட்டாங்க. நாங்களும் கிளம்பிட்டோம். சாப்பாடு எடுத்து வச்சாச்சு, பேக் பண்ணிட்டோம்.
இல்லை வைக்கிறா பண்ணிட்டீங்களே.
இங்கே பாருங்கள், பேக்கில் வந்துட்டு பாப்பாவுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எடுத்து வச்சுருக்குறோம்.
பாப்பா கம்மல் எடுத்தாச்சுல்ல?
எடுத்தாச்சு. பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, அப்புறம் பேக்கு, இந்த பேக் மட்டும்தான் எடுத்துகிட்டு போகிறோம். அப்புறம் வந்துட்டு சாப்பாடு, அவ்வளோதான்.
வந்துடுறேன்.
கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், லேட் ஆகிடுச்சி, கிளம்பிட்டுருக்குறோம். ஓகே பாருங்கள், அப்படியே கிளம்பிட்டோம் வீட்டிலேருந்து. ஓ, இங்கே பாருங்கள், தனுசி, ரச்சிகா ஹாய். கிளம்பிட்டோம், போயிட்டுருக்குறோம் வீட்டிலேருந்து. சரி, சரி சரி, பார்த்து இறங்கு. பாருங்க, கிளம்பிட்டோம். ஸ்டெப்ஸில் இறங்கிட்டு இருக்கோம். Car waiting.
என்ன காருப்பா இது?
நம்ம வண்டி தான். வாப்பத்தில் எடுத்து வரேன்.
புலி யாரு வண்டி?
நம்ம வண்டி தான்.
பாரு, நம்ம புலி.
உள்ள வச்சிருங்க பேக்கில். தண்ணி முன்னாடி வந்து
சரி, ரசிகா பேரு காணோம்.
அது என்ன அங்கே ஊர்ல இருந்தா வந்திருக்குது.
எடுத்து கண்ணாடி மாற்றியாச்சு. கண்ணாடி மாற்றியாச்சு.
ஊர்ல
காரில் தான் போகிறோம். ம், பின்னாடி வா நீனு.
நான் பின்னாடியா? அம்மா, என்னம்மா பொம்மை?
ம்,
யாரோட கார் இது?
அங்கிள் காருமா.
நிஜமாவே நம்மளோடதா?
ம் ம், அதான் நம்ம கார் மாதிரியே இருக்குது.
பாப்பா திண்டு இறக்கி
பார்க்க நம்ம கார் மாதிரியே இருக்கு.
தொடக்கூடாது.
பாருங்க, மாம்ஸ் தான் டிரைவிங் பண்றாங்க. குட்டி பாப்பா முன்னாடி இருக்கிறாங்க, பெரிய பாப்பா பின்னாடி இருக்கிறாங்க.
தள்ளி பார்த்து போ. ஏய் விழுந்துட்டு பற்றி அதான் சொல்லுவேன்.
மாம்ஸ் தான் ஓட்டுறாங்க, சரிங்களா?
கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மணி 7:15 ஆயிடுச்சு. கிளம்பிட்டோம்.
அப்பா எங்க?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிரைவிங்கில் இருக்கிறோம். அப்புறமா வந்துட்டு நான் கோவிலுக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு போகிற வழியில் கூட நிறையா எடுக்க
போகிற வழியில் திண்டுக்கல் வீடியோ ஒரு
அப்லோட்.
முடிஞ்சிச்சுன்னா எடுக்கிறோம். நான் திண்டுக்கல் கிட்ட தான் போகிறோம். ஸோ திண்டுக்கல் கிளைமேட்லாம் சூப்பராக இருக்கும். இங்கேயே வந்துட்டு சாரல் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். கண்ணாடி கிளாஸில் பாருங்கள், ரொம்ப சாரலாக இருக்குது அது இங்கேயும்.
இங்கெல்லாம் தெரியுது.
அங்கே எப்படி இருக்குன்னு தெரியல கிளைமேட்டு.
கதவு
ஓகே நண்பர்களே, நாங்கள் அப்படியேவும் போகும்போது நீ எல்லாத்தையும் நாங்கள் காட்டுறோம், சரிங்களா?
வீட்டுக்குள்ள.
ஈரோடை விட்டு தாண்டுறோம்.
வெயிட் பண்ணுங்க, போகும்போது இருக்கிற எல்லாத்தையுமே காட்டுறோம். ஓகே நண்பர்களே, பாய்.
போகிற வழியில் ஒரு சஸ்பென்ஸ், wait and see.
ஆமாம், suspense.
ஃபுல்லாக வீடியோ வாட்ச் பண்ணிங்கன்னா ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது.
Yes yes, okay, wait பண்ணுங்க.